இப்போ எங்கே இருக்கோம்னா தக்கலை பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு வேலை நடக்குது அங்கே தான். அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இவனை மறைக்க பார்க்க நம்ம உள்ளே போய் நம்மளை அதுக்கு தான் அனுப்பியிருக்காங்க. வாங்க போய் விசாரிப்பேன். டேய் மண்டா,
என்ன சார்?
என்னடா நடக்குதுங்க?
சார், ஒரு பையன் உண்டு சார். அந்த பையனை நாங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டோம். அவனால எங்களுக்கு நஷ்டம் தான் ஓவராச்சு.
நஷ்டமா? புல்டோசரை ஷூட் பண்ணிடுவோமா? சரி, இழுத்து கைன்னு வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி பார்ப்போம். ஐயோ, அவசரத்தில் ஏறிட்டோம். இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே. சரி, நம்ம பக்கத்தில் இருக்க புல்டோசரை தூக்குவோமா இல்லை அந்த கேஸ் can தூக்குவோமா? சரி, புல்டோசரை தூக்கி பார்ப்போம். ஏய் கொக்கா மக்கா மாட்டினியா? இரு இரு.
ஐயோ சார், என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். நான் புள்ள குட்டிக்காரன் sir, please sir, please sir.
பயப்படாதடா. நீ பயறதை பார்த்தா நான் இப்போ எனக்கே வண்டி ஓட்ட தெரியாதா. இப்போ ஒன்று தூக்கி எறியணுமா இல்லை அங்கங்கே வைக்கணுமான்னு கூட டவுட்டில் இருக்கு. இரு, இவனை தூக்கி அங்கே போடும். ஐயோ, சூப்பர் ஃபஸ்ட்.
ஐயோ சார், சார், ப்ளீஸ் சார்.
நீ மறுபடியும் கத்தாதடா, இருடா. உன்னை மட்டும் தூக்கி எறியணும்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்துருக்கு. குழிக்குள்ளே போடணும் ஒன்று. போ. என்னடா குழந்தை மாதிரி சவுண்டு போடுற? ஒருவேளை இவனை பயமுறுத்த தான் நம்மளை விட்டுருந்தானுங்களோ. சரி, எது எப்படி நமக்கு ஒரு 1000 ரூபா கிடச்சி குழிக்குள்ளே போட்டது. சரி மக்களை, மிஷினை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து தேடுதல் பணிக்கு நம்ம சிங்கத்தோட பயணம் தொடங்க போகுது. இப்போ எங்கே நம்ம இருக்கோம்னா, இது வந்து திங்கள் சந்தையில் உள்ள நாலு முக்கு ரோடு எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோட்டுக்கு பக்கத்து ரோட்டிலோடு போயிட்டுருக்கோம். சரி, நம்ம பாட்டுக்கு போவோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேரு, சப்ஸ்கிரைப் என்ன வேணாலும் பண்ணலாம். கண்ணா பின்னான்னு பண்ணிட்டு போங்க. நம்ம ஊர் பசங்க யாராக இருந்தாலும் ஒரு ஹாயை போடுங்க.